ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். உன் கண்ணீர் துளிகள் என் பாதத்தை நனைத்தது. பதிவோட தலைப்பு இன்னைக்கு, பாபா என்னோட கண்ணீரை நீங்கள் துடைக்க மாட்டீங்களா? ஏன் சாயி என்னை இவ்வளோ கஷ்டத்துக்கு வந்து அனுபவிக்க வைக்கிறீங்க? என்னைக்கு எனக்கு விடிவு காலம் வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்காகவும் தான் இந்த ஒரு பதிவு. நம்பிக்கையோடு இருங்க. உங்களோட சாயி உங்களோட கண்ணீரை தொடப்பார், ஆனந்த கண்ணீராக மாற்றுவார். உங்களோட பிரச்சனைகள், உங்களோட கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து சந்தோஷமாக சாய்க்கு வந்து நன்றி சொல்லுவீங்களா? அப்போ உங்கள் கண்ணிலேருந்து ஆனந்த கண்ணீர் வரும். அந்த கண்ணீரும் பாபாவின் பாதத்தை நனைக்கும். இது நிச்சயமாக நடக்கும். இன்றைக்கி பதிவில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்க்க போகிறோம். பாபா வந்து எப்படிப்பட்டவர் அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம் ஒரு கதையின் மூலமாக. இந்த கதை ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருக்கோம். நிறைய பேர் வந்து இப்போ புதுசாக சேர்ந்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து தெரியணும் பாபா எப்படிப்பட்டவர் அப்படின்னு தெரிவதற்காக மீண்டும் ஒரு முறை சொல்ல போகிறோம். கழுகு கதை. கழுகு கதைனாலே நம்ம சாய் மோட்டிவேஷனில் இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஒரு சில பேருக்கு தெரியாமையும் இருக்கும். பாபா எப்படிப்பட்டவர், அவர் எப்படி உங்களை பார்த்துக்க போகிறாரு, எப்படி இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காரு, உங்களுக்கு என்ன விஷயத்த சொல்லி கொடுத்துட்ருக்காரு, உங்கள் வாழ்க்கையில் என்ன நல்லது செய்ய போகிறாரு அப்படிங்கிறத நீங்கள் வந்து உணர போகிறீங்க. இப்போ இப்போ துவாரகாமாய் பாபா வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம துவாரகாமாய்க்கில் வெளியே நின்றுட்டுருக்கோம். என் கூட சேர்ந்து நீங்களும் வெளியே நின்று பாபாவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சாமி கும்பிடுங்க. இந்த பக்தர்களோட பக்தர்களாக நீங்களும் சாமியை வந்து கும்பிட்டுக்கோங்க. பாபா கிட்ட கேளுங்க. முதல்ல நீங்கள் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கீங்களா, அந்த கண்ணீரை துடைத்து விடுங்க பாபான்னு பாபா கிட்ட கேளுங்க. உங்களோட எதிர்பார்ப்பு என்னமோ அதை கேளுங்க. உங்களோட எதிர்பார்ப்பு அவர் வந்து பூர்த்தி செய்வார். சரி வாங்க, இப்போ நம்ம அப்படியே கோவிலை சுற்றி வருவோம். பாருங்கள், சரியாக இப்போ பல்லக்கும் வருது. பாபா பல்லக்கு ஊர்வலமாக வந்துக்கிட்டு இருக்காரு. அப்படியே பல்லக்கில் இருக்க பாபாவை பார்த்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு தொட்டு கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம நடக்க ஆரம்பிக்கலாம். நீங்களும் தொட்டு கும்பிட்டுக்கோங்க என் கூட சேர்ந்து. தொட்டு கும்பிட்டுட்டிங்களா? சரி வாங்க, அப்படியே நம்ம நடந்துக்கிட்டே பேச ஆரம்பிக்கலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் நடந்து வாங்க. கழுகு கதை. இந்த கழுகு இருக்குது பாருங்களேன். இந்த பறவைகள் எல்லாமே கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும், அது நமக்கு தெரியும். ஆனால் இந்த கழுகோட கூடு மட்டும் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா ரொம்ப உயர்ந்த மரத்தில் வந்து இருக்கும். இப்போ உயரமான மரங்கள்லாம் எங்கேயும் இல்லை. நம்ம வந்து பார்த்துருப்போம், என் செல்ஃபோன் டவரில் கூட வந்து கட்டியிருக்கோம். எங்கே இதெல்லாம் ரொம்ப உயரமான இடம் எங்கே இருக்கோ அங்கே தான் போய் கழுகு வந்து கூடு கட்டும். அப்படி கூடு கட்டி முட்டையிட்டு அது வந்து அடை காத்து குஞ்சு பொரிச்சதுக்கப்புறம் அந்த உயரமான இடத்துல அந்த குஞ்சுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் என்ன பண்ணும், அந்த கூட்டையில் அந்த கூட்டிலேருந்து எட்டி எட்டி பார்க்கும். எட்டி எட்டி பார்க்கும். பறக்கிறதுக்கு வந்து பறக்கலாமா வேணாமான்னு ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் கொஞ்சம் இறகுகள்லாம் முளைச்சதுக்கப்புறம் பறக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கும். எட்டி எட்டி பார்க்கும், பறக்கலான்னு யோசிக்கும். ஆனால் அந்த அந்த உயரத்தை பார்த்து வந்து பயப்பட ஆரம்பிச்சிடும்.
இந்த காக்கா, குருவி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இடத்துல வந்து உயரம் கம்மியான இடத்துல வந்து கூடு கட்டியிருக்கும். அதெல்லாம் வந்து அப்படி இப்படின்னு கீழே எல்லாம் கூட விழுந்திருக்கும். நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க இந்த குருவி, இந்த சின்ன சின்ன காக்காலாம் கூட. ஆனால் கழுகு மட்டும் அப்படி கிடந்து பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப உயரமான இடத்துல வந்து அந்த குஞ்சு கழுகெல்லாம் வந்து பார்க்கும். அப்போ வந்து பயப்படும் அது. அதனால் பறக்கிறதுக்கு வந்து முயற்சி செய்யாமல் என்ன ஆகும், எட்டி எட்டி பார்த்துட்டு திரும்ப அந்த கூட்டுக்குள்ளேயே போய் உட்காந்துக்கும். இப்படி போயிட்டே இருக்கும்போது ஒரு நாள் அந்த கழுகோட அம்மா கழுகு இருக்குது பாருங்கள், அந்த குட்டி கழுகோட அம்மா கழுகு என்ன பண்ணுன்னா, உயரமான அந்த கூடு அமைந்திருக்க அந்த இடத்துல இருந்து இது ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்குல்ல, அதை பார்த்துக்கிட்டே இருக்க அவங்க அம்மா என்ன பண்ணும், மேலேருந்து தள்ளி விட்டுரும். அந்த அதோட குஞ்சு கழுகு இருக்குது பாருங்கள், அந்த குட்டி கழுகு, அதை வந்து தள்ளி விட்டுரும். அது என்ன பண்ணும், பயந்து போய் கீழே விழுகும். அது விழுகிறப்ப அதோட மனநிலை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இத்தனை நாளாக நம்மளை கூட்டுக்குள்ளே வச்சு அடைக்காத்து பாதுகாத்துட்டு வந்த நம்மளோட அம்மாவே இப்படி நம்மளை தள்ளி விட்டுட்டாங்களே அப்படின்னு பயந்துக்கிட்டே என்ன ஆகும், அப்படியே அது கீழே போகும். கொஞ்சம் பறக்க முயற்சியும் பண்ணும். ஆனால் அதுக்கு வந்து பறக்க தெரியாதுல்ல, அதனால் என்ன ஆகும்னா சரியாக பறக்க தெரியாமல் கீழே விழுகிற போயிடும். கீழே விழுந்தா செத்துரும். அந்த கீழே விழுகிற அந்த கடைசி நேரத்தில் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அவங்க அம்மா வந்து என்ன பண்ணும், அதோட தன்னோட காலால் அதை கவ்வி திரும்பவும் அதோட கூட்டுக்கே கொண்டுட்டு போயிடும். ஆனால் அது மேலேருந்து கீழே வர வரைக்க அவங்க அம்மா வந்து அதை தள்ளி விட்டுட்டாங்க, என்னோட அம்மாவே என்னை கைவிட்டுட்டாங்க, என்னோட அம்மாவே எனக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுத்துட்டாங்க, என்னை பார்த்துக்காம விட்டுட்டாங்க அப்படின்னு அந்த குட்டி கழுகு இருக்கு பாருங்கள், அவ்வளோ யோசிச்சிருக்கும், அவ்வளோ வலி வேதனையை சந்திச்சிருக்கும். நினச்சி பாருங்களேன், நம்ம அந்த இடத்துல இருந்தால் நம்ம அம்மாவே இப்படி நம்மளை தள்ளி விட்டால் நமக்கு எப்படி இருக்கும்? அதே வழி தானே அந்த சின்ன பறவையும் வந்து யோசிச்சிருக்கோம். இதே மாதிரி என்ன பண்ணும், திரும்பவும் அந்த அம்மா கழுகு வந்து தள்ளி விடும். திரும்பவும் அதே மாதிரி என்ன அம்மா திரும்பியும் நம்ம இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிக்கும். அதே டைமில் கீழே விழுகிற போது சரிடா கீழே விழுக தரையில் படுறதுக்கு முன்னாடி அந்த அம்மா கழுகு வந்து திரும்பவும் அதை தன்னோட கால்களால் பிடித்து திரும்பவும் கூட்டு கொண்டு போயிடும். அதுக்கப்புறம் இதே ரொட்டீனாக நடக்க நடக்க தான் தெரியும், நம்மளோட அம்மா நம்மளை கூட்டிலேருந்து தள்ளி நம்மளை பறக்கிறதுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு. ஆனால் அது ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கும் முதல் தடவை தள்ளி விடும் போதெல்லாம். அப்போல்லாம் அவங்க அம்மாவுக்கும் தெரியும், நம்ம வந்து இப்படி பண்ணும்போது அது வந்து பயப்படும், ரொம்ப பயந்து போயிடும் அப்படின்னு. ஆனால் தெரிஞ்சுமே தான் அவங்க அம்மா கழுகு வந்து தள்ளி தள்ளி விடும். எதுக்காகனா தன்னோட அந்த குட்டி, தன்னோட குஞ்சு கழுகு பயப்படக்கூடாது, பயத்துலேருந்து வெளியே வரணும், நான் இல்லைனாலும் இந்த உலகத்தில் அது சர்வே பண்ணிக்கிறதுக்கு அதுக்கு வந்து பறக்கணும், தனியாக வந்து அதோட வேலையை செய்து செய்கிறதுக்கான அந்த ஒரு பழக்கம் வந்து வேணும். அதுக்கு வந்து அது முதல்ல பறக்க கற்றுக் கொடுக்கணும், யாரோட உதவியும் இல்லாமல். அதுக்காக தான் தள்ளி விட்றேன்னு அதுக்கு தெரியும். அதனால தான் செஞ்சுக்கிட்டே இருக்கு அந்த அம்மா கழுகு. இப்படி பல தடவை செய்யும் பொழுது அந்த குட்டி கழுகும் ஒரு நேரத்தில் வந்து புரிஞ்சுக்கும், புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிடும், நம்ம அம்மா நமக்கு நல்லது தான் செய்கிறாங்கன்னு. கடைசியில் ஒரு நாளுக்கு அப்புறம் என்ன ஆகும், இப்படியே ட்ரைனிங் கொடுக்க கொடுக்க ஒரு கட்டத்தில் அந்த குஞ்சு கழுகு தனியாகவே வந்து பறக்கவும் ஆரம்பிச்சிடும். யாரோட உதவியும் இல்லாமல் அது தனியாக தன்னோட இரையை தேடி சாப்பிடவும் பழகிக்கும். அவங்க அம்மா நினச்சிருந்தாங்கன்னா, ஐயோ நம்ம நம்மளோட குழந்தையாச்சே, இது கஷ்டப்படுமே, இதை தள்ளி விடலாமா, நம்மளே சாப்பாடு கொடுத்து சாப்பாடு கொடுத்து அப்படியே கூட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாமா அப்படின்னு நினச்சா ஒரு காலத்தில் என்ன ஆகும், அது வந்து முடமாக முடங்கி போயிடும். தனியாக சர்வே பண்ண முடியாது, அதை அதால் பாதுகாத்துக்க முடியாது, எதுவுமே இல்லாமல் போயிடும். ஆனால் அவங்க அம்மா எதுக்காக அதை வந்து சொல்லி கொடுத்துச்சு? இந்த உலகத்தில் வாழணும், இந்த உலகம் வந்து ரொம்ப மோசமான உலகம், நம்ம அசந்தோம்னா நம்மளை கொன்றுவாங்க, நமக்கு எதுவும் கிடைக்காது, நம்ம சாப்பிட்ணும், எல்லாத்துக்கும் தனியாக இயங்கணும், தன்னோட குழந்தை வந்து எல்லா விதத்துலேயும் வந்து சிறந்து இருக்கணும், முடமாக முடங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க அம்மா தன்னோட மனசை கல்லாக்கிக்கிட்டு அந்த கூட்டிலிருந்து அந்த பறவையை வந்து தள்ளி விட்டுச்சு. இப்போ நம்மளோட சாய் ஒரு சில விஷயத்த நமக்கு வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நம்ம கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம்ல, இந்த கஷ்டத்துலேருந்து ஒரு சில விஷயத்தை நமக்கு வந்து கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் நம்மளை வந்து கீழே விட விட்டுற மாட்டார், கீழே வந்து விழுவுறதுக்கு வந்து விட்டுற மாட்டார், பாதுகாத்துருவார். அந்த கடைசி நிமிஷத்தில் அம்மா கழுகு எப்படி வந்து பாதுகாத்துச்சு, கடைசி நிமிஷத்தில் வந்து பிடிச்சி திரும்பி கூட்டு கூட்டு போணுச்சுல, அதே மாதிரி தான் நம்ம சாயும் கீழே விழுகுற மாதிரி தான் இருப்போம். இப்போ நம்ம அந்த ஸ்டேஜில் தான் இருக்கோம், யோசிச்சுக்கிட்டு இருக்கோம், நம்மளோட சாய் நம்மளை கை விட்டுட்டாரா, நமக்கு என்ன தப்பு பண்ணோம், இவரே இப்படி பண்ணிட்டாரே, இவரை தானே நம்ம நம்பியிருந்தோம், ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு பல கேள்விகள் போகும். ஆனால் இதுக்கான பதில் வந்து ஒரு நாள் தெரிய வரும். நம்மளை நம்ம காலையே நிற்க வைக்கிறார் நம்மளோட சாய். பல விஷயத்தை சொல்லி கொடுக்குறாரு. உலக விஷயங்களாக இருக்கட்டும், மற்ற எல்லாத்தையும் ஆன்மீக விஷயங்கள்லேருந்து எல்லாத்தையும் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காரு நம்மளோட சாயி. கீழே விழ விட்டுற மாட்டார். அந்த பருந்து மாதிரி நம்மளை வந்து காப்பாற்றுவார், கழுகு மாதிரி, அம்மா கழுகு மாதிரி நம்மளை வந்து காப்பாற்றுவார். கடைசி நிமிஷத்தில் நம்ம காப்பாற்றிடுவார். கத்தி மேலே நடக்கிற மாதிரி தான் இருக்கும் வாழ்க்கை, தலைக்கு மேலே கத்தி தொங்குற மாதிரி இருக்கும், ஒன்றும் ஆகாது. பாபா பார்த்துக்குவார், சாய் பார்த்துக்குவார். எப்பேற்பட்ட துன்பமாக இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்வார். நம்பிக்கையோடு இருங்க. நம்மளோட சாய் நம்ம கூட இருக்கார். நமக்கு அம்மாவா, நமக்கு நண்பனா, நமக்கு தோழனா, தோழியா, எல்லாமுமா சாய் இருக்கார். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்னு. நம்பிக்கையோடு இருங்க. நம்மளோட சாய் நம்மளை காப்பாற்றுவார். கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே, கஷ்டத்தோட நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கோமே, கண்ணீர் விட்டுட்டு இருக்கோமே, இன்னும் நம்மளை நம்ம சாய் வந்து காப்பாற்றலையே அப்படின்னு யாரும் மனம் தளர்ந்து போகாதீங்க. நெகட்டிவாக வந்து யோசிக்காதீங்க, எதிர்மறையாக யோசிக்காதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு விரைவாக உங்களுக்கு உதவி சாய் செய்வார். ஏதாவது ரூபத்தில், யாராவது ஒருத்தர் ரூபத்தில் தேடி வருவார்.
ஏதாவது ஒரு ரூபத்தில் வருவார். ஒரு குடும்பமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கும், ஒருத்தங்களை தூக்கி விடுவார். ஒரு குடும்பத்தில் ஒருத்தனை தூக்கி விடுவார், அந்த குடும்பமே தலை நிமிர்ந்து நிற்கும். இதெல்லாம் நடந்திருக்கு, நிறைய பேரோட குடும்பத்தில் நடந்திருக்கு. எல்லாமே சரியாகும். நீங்கள் சாமி கும்பிட்டுருக்கீங்க, உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு மூலமாக வந்து உங்கள் தேவையானது எல்லாத்தையும் செய்து வைப்பார். இல்லைனா உங்களுக்கு சம்மந்தமே இருக்காது, ரத்த சம்மந்தமே இருக்காது. அவங்க வருவாங்க, உங்களுக்காக வருவாங்க, உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்பாங்க, சாயா வருவாங்க. அதே இந்த டைமில் எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு அளவுக்கு மேலே வெளியே இருக்கவங்கள்ட்ட போய் பகிர்ந்துக்காதீங்க பகிர்ந்துக்காதீங்க, ஷேர் பண்ணிக்காதீங்க. உங்களோட குடும்ப விஷயமா இருக்கட்டும், வேறு எந்த விஷயமா வேணால் இருக்கட்டும், ஓரளவுக்கு மேலே யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்காதீங்க. உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க. உங்களோட கடவுள்கிட்ட வந்து ஒப்படைங்க. கிருஷ்ண பரமாத்மா ஒரு அருமையான ஒரு விஷயம் வந்திருக்கு, கிருஷ்ணனுக்கும் நமக்கும் உண்டான ஒரு உறவு என்னென்னா, அவர் வந்து சொல்லுவார், உனக்கும் எனக்கும் உண்டான உறவு கள்ள காதலனுக்கும் கள்ள காதலிக்கும் உண்டான உறவு மாதிரி ரொம்ப சீக்ரெட்டாக இருக்கும் அப்படின்னு வந்து. அதாவது இதுக்கு அர்த்தம் தவறாக வந்து புரிஞ்சிக்க கூடாது, என்ன சொல்ல வரேங்கிறத சரியாக வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது நீங்கள் ஷேர் பண்ணுற விஷயம், நீங்கள் சாமிக்கிட்ட, கடவுள்கிட்ட, உங்களோட கிருஷ்ண பரமாத்மாட்ட நீங்கள் எதை சொன்னீங்கனாலும் அது அப்படியே பாதுகாக்கப்படும். முக்கியமாக பெண்களுக்கு தான் இதை நான் சொல்ல வரேன். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வெளியே யாருக்கிட்டையும் எதையும் ஷேர் பண்ணாதீங்க. நல்லவங்க, கெட்டவங்க, ரொம்ப நாள் தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்டு, அது இதுன்னு சொல்லிட்டு எதை பற்றியும் யோசித்து யாருக்கிட்டையும் எதையும் ஷேர் பண்ணிக்காதீங்க. உங்களுக்கும் இறைவனுக்குமான உறவு மட்டும்தான் நிரந்தரம். அதனால் எந்த பாதிப்பும் வராது. உங்களோட மனதில் இருக்கிற பாரத்தை எல்லாத்தையும் இறக்கி வைக்கலாம். எதை வேணால் சொல்லலாம், இது அதுன்னு எதுவுமே கிடையாது. உங்களோட லௌகீக வாழ்க்கையில், மெட்டீரியல் லைஃப்லேருந்து எதை வேணாலும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். அவர் உங்களுக்கு இருப்பார், ஒரு காதலனாக இருப்பார். எதை வேணால் ஷேர் பண்ணிக்கலாம். அவர் உங்கள் கூடயே இருப்பார். உங்களுக்கு எந்த சந்தோஷத்தை வேணாலும் மன ரீதியாக வந்து கொடுப்பார். உணர்வீங்க. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு புத்துணர்ச்சியான வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கும் கடவுளுக்கும் மட்டும்தான் இருக்கணும். வெளியே மூணாவது விஷ நபருக்கு வந்து போகக்கூடாது. அதே மாதிரி குழந்தைகள், நம்ம டீனேஜ் வயசில் இருக்க பொண்ணுங்களாக இருந்தாலும் பசங்களாக இருந்தாலும் உங்களோட பேரண்ட்ஸ்கிட்ட எதாக இருந்தாலும் சொல்லுங்கள். அதே டைமில் கடவுள்கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது. எந்த ஒரு நீங்கள் தெரியாமல் ஏதாவது தவறே செய்திருந்தால் கூட உங்களோட பெற்றவங்கள்ட்ட சொல்லுங்கள். அவங்க உங்களை பார்த்துக்குவாங்க. உங்களோட பெற்றோர்கள் உங்களை வந்து பார்த்துக்குவாங்க. உங்களை கைவிட்டுற மாட்டாங்க. நீ இப்படி தப்பு பண்ணிட்டியே, ஏன் இப்படி பண்ண, அது இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோவப்பட்டால் கூட உங்களுக்கு நல்லது தான் செய்வாங்க. உங்களை கைவிட மாட்டாங்க. உங்களுக்கு சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களை பெற்றோர்கள்ட்ட மறைக்காதீங்க, அவங்கள்ட்ட சொல்லுங்கள். கோவப்படுவாங்க அது இதுன்னு சொல்லிட்டு நீங்களாவே கற்பனையை வளர்த்துக்கிட்டு தேவையில்லாத விஷயங்கள் எதுவும் செஞ்சிட வேணாம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே கடவுள் இருக்கார், அவர்கிட்ட வந்து ஒப்படைப்போம். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உங்களோட கண்ணீர் துளியை அவர் வந்து துடைப்பார். நம்பிக்கையோடு இருங்க. சாயி ஒரு கழுகு மாதிரி, அந்த எப்படி அந்த குஞ்சு கழுகை காப்பாற்றுனுச்சோ அதே மாதிரி தான் இப்போ நம்ம கீழே விழுந்துக்கிட்டு இருக்கோம். விழுந்துருவோமே நினைக்காதீங்க, விழ விட மாட்டார். கடைசி நிமிஷத்தில் உங்களை பிடிச்சி காப்பாற்றுவார்.
உங்களை வந்து பழக்கப்படுத்திகிட்டு இருக்காரு. உங்களை என்ன நம்ம எல்லாரையும் இந்த உலகத்தில், இந்த கடினமான உலகத்தில், இந்த கலியுகத்தில் வாழ்வதற்காக நம்மளை வந்து பழக்கப்படுத்திக்கிட்டு இருக்காரு. நம்ம உயர்ந்த நிலைக்கு போவோம். எல்லார் முன்னாடியும் மான மரியாதையாக கௌரவமாக ஒரு உயர்ந்த நிலையில் வந்து வாழ்வோம். இது இந்த மாதிரி வாழ்க்கை சாய் நிச்சயமாக அமைத்து கொடுப்பாரு. அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது நேற்று பதிவில் நான் வந்து சொல்லியிருக்கேன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். பிரபஞ்ச ரகசியம் சாயோட நாமத்தை ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு தடவையாவது ஜெபம் பண்ணுங்கள். இல்லை உங்களோட இஷ்ட தெய்வத்தோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்கள். எல்லாமே நல்லதே நடக்கும். சரி, ஆரத்தி தரிசனம் பாருங்கள். பார்த்து முடிச்சிட்டு அப்படியே நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒருவேளை இந்த நிமிஷம் நீங்கள் கண்ணீர் துளிகளோட இந்த ஆரத்தியை பார்க்கலாம், அதாவது கொஞ்சம் மனசில் கஷ்டத்தோட. ஆனால் இந்த கஷ்டம்லாம் சரியாகி கூடிய சீக்கிரமே ஆனந்த கண்ணீரோட ஆரத்தியை பார்ப்பீங்க. உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறி சந்தோஷத்தால் உங்கள் கண்ணிலேருந்து தண்ணீர் வரும். இது நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.